ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாவல் பழம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாவல் பழத்தில் ஏராளமான விட்டமின் சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களும் இதில் நிறைய இருக்கிறதுனால இது எலும்பு வளர்ச்சிக்கு, எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவசியம் சீசன் டைமில் கிடைக்கிற இந்த நாவல் பழத்தை அளவோடு வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த நாவல் பழம் வந்து தோல் சருமம் சுருக்கம் வராமல் தடுக்கக்கூடியது. நாவல் பழம் வந்து புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடியது. புற்றுநோய் செல்கள் இருந்ததுன்னா அதை கூட இது உடம்புல அழிச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்ச இந்த நாவல் பழத்தை சீசன் டைமில் கிடைக்கிற இதை நம்ம தொடர்ந்து வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த நாவல் பழம் வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தங்க 10 பழம் வரை சாப்பிட்றது நல்லது. எம்டி ஸ்டொமக்கில் இதை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பழம் சாப்பிட்டுட்டு பால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இது வந்து ஏன் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னா, சிலவங்களுக்கு பசி இல்லாமல் தோணும், நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி தொல்லையெல்லாம் வரும்ன்றதுனால தான் அளவாக சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னால், ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க அவங்க வந்து இந்த நாவல் பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சர்க்கரையோட அளவை இது குறைச்சிரும், அதனால் அவங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி இந்த துவர்ப்பு சுவையுடைய இந்த நாவல் பழத்தை நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குடல் புண் அப்புறம் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த நாவல் பழம் நல்ல ஆரோக்கியத்தை தரும். அதனால் நாம் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வரலாம். துவர்ப்பு சுவையுடைய இந்த நாவல் பழம் வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக ரொம்ப நல்லது செய்யக்கூடியது. சீசன் டைமில் தான் இது கிடைக்கும். அதனால் அந்த டைமில் வாங்கி நாம் தொடர்ந்து இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப சருமம் பொலிவாகவும் ஆகும், சுருக்கம் வராமலும் தடுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாவல் பழத்தில் உள்ள விட்டமின் சத்துக்கள்லாம் நம்ம உடம்பு நல்ல ஆரோக்கியத்துக்காக நல்ல உதவி செய்யும் அப்படின்னும் சொல்லி சொல்கிறாங்க. சிலவங்க மட்டும் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்ற எல்லாருமே இதை சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். 10 பழம் வர ஒருத்தங்க சாப்பிட்றது அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். அளவுக்கு அதிகமாக எடுக்கிறப்ப தான் அது உடல் தொந்தரவை தரும். அதனால் அளவு.